Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்பாபு. இந்த வீடியோக்குள்ள போவதற்கு முன்பாக நண்பர்கள் எல்லாருக்குமே முக்கியமான விஷயத்தை தெரியப்படுத்துறோம். என்னங்க சப்ஸ்கிரைப் தானா? இல்ல இல்ல, சப்ஸ்கிரைப் பத்தி நாங்க இப்ப பேசலங்க. இந்த காணொலிக்குள்ள போவதற்கு முன்பாக துக்கம், சோகம் தொண்டை அடைக்குது. இந்த கோலி சோடா இருக்கு இல்லைங்களா, கோலி சோடா. அந்த கோலி சோடாவை குடிக்கும் போதெல்லாம் வந்து டிஸ்டர்ப் பண்ற மாதிரி ஒரு கோலி இருக்கும் பாருங்க. அந்த கோலி மாதிரி தொண்டை, நெஞ்சி, இதயம் எல்லாத்துலயுமேங்க, எல்லாத்துலயுமே அடைச்சின்னு வெளியே வந்து விழமாட்டுது. பொறி உருண்டையை காட்டிலும் கொஞ்சம் பெரிய சைஸ், கைக்கு கொள்ள முடியாத ஒரு சைஸ் உருண்டையான துக்கம் தொண்டைய சுத்தி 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 சுத்துது. ரொம்ப நம்பிக்கையோட வந்தங்க. அந்த நம்பிக்கையில ஒட்டுமொத்தமா மண்டள்ளி போட்டு இந்த ஹார்டான தேங்காவை மிக்சியில போட்டு ஈன்னு குடஞ்சா எப்படி ஒரு சவுண்ட் வரும், அந்த மாதிரி ஒரு சவுண்டு இதயத்துல இருந்து வந்து டொக்கு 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 டொக்குன்னு சொட்டு சொட்டா ரத்தம் சொட்டுது. தாங்க முடியலங்க, தாங்க முடியலங்க. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நம்ம பதிவு செய்த அந்த காணொலி பதிவு செய்த அந்த சமயத்தில் கூட ரொம்ப நம்பிக்கையோட இருந்தோம். தற்குறிமலை தான் தமிழ்நாட்டில் நிரந்தர தலைவராக இருக்க போறாரு, அவரை மிஞ்சினா தமிழ்நாட்டில் வேற யாருமே பிஸ்கெட் ஜேபி கட்சிக்கு தலைவராக வர முடியாது அப்படின்ற ஒரு நம்பிக்கையோட இருந்தாங்க. அவரை மாற்றவே மாட்டாங்கன்ட்டு நம்மளே சொல்லியிருந்தோம். 2026 தேர்தல் வர முட்டும், நடந்து முடிகிற முட்டும் தற்குறிமலையை மாற்றத்துக்கு வாய்ப்பே இல்லைன்னு சொல்லியிருந்தோம். ஆனா பாருங்க, ஒட்டுமொத்தமான கணிப்பும் தோத்து போச்சு. நிறைய பத்திரிகையாளர்கள், ஊடகவியலாளர்கள், அவ்வளவு எங்க மூத்த பத்திரிகையாளர்கள் நிறைய பேர் ஊருக்குள்ள இருக்காங்க இல்லைங்களா, அவங்களாம் கூட கணிச்சாங்க. ஒரு தரப்பு மூத்த பத்திரிகையாளர்கள் இல்லை இல்ல தற்குறிமலையை மாத்தத்துக்கு வாய்ப்பே இல்லைன்னாங்க நம்மை போலவே. இன்னொரு தரப்பு மூத்த பத்திரிகையாளர்கள் இல்ல இல்ல மாத்த போறாங்க அவரை. ஆனால் மற்றவர்கள்லாம் சொல்வதை போல வானதி சீனிவாசன்லாம் தலைவராக வரமாட்டாரு, நயினார் நாகேந்திரன்லாம் தேர்ந்தெடுக்க மாட்டாங்க, RSS அமைப்புல இருந்து ஒரு புதிய தலைவரை இறக்குமதி பண்ண போறாங்கன்னு கூட பாருங்க கணிச்சு சொன்னாங்க. ஆனால் நாங்க தற்குறிமலையை மாத்த மாட்டாங்கன்னு ஒரு நம்பிக்கையோட சொன்னோம். ஆனால் நம்பிக்கையோட சொன்ன அந்த இடத்துல கூட, அந்த காணொலியில் கூட நிறைய முறை பதிவு பண்ணியிருந்தோம், வானதி சீனிவாசன் அல்லது நயினார் நாகேந்திரன் இவங்க ரெண்டு பேர் தான் பாருங்க போட்டி போட்டுனுங்கிறாங்க அப்படின்னு சொல்லி. கடைசியில பாருங்க ஜெயிச்சது நயினார் நாகேந்திரன். பிஸ்கெட் ஜேபி கட்சியோட மாநில தலைவர் பதவி காலம் 3 வருடம் முடிந்துவிட்ட நிலையில், தற்குறிமலையோட பீரியட் முடிந்துவிட்ட நிலையில் புதிய மாநில தலைவர் போட்டியில் நீங்க இருக்கீங்களா கேட்டா, அண்ணா நாங்க இல்லைன்னா, நான் இல்லைன்னா, பதவியில நான் இல்லவே இல்லைன்னா, பதவிக்கு ஆசைப்பட மாட்டேன்னா, ஒரு தொண்டனாக இருந்து கூட இந்த கட்சிக்கு நான் பணியாற்றுவேன், தலைவர் என்கின்ற பதவிக்கு நான் போட்டி போடல அப்படின்னு சொன்ன நிலையில் அவரை தொடர்ந்து வேற யாருமே பாருங்க இந்த பிஸ்கெட் ஜேபி கட்சி தலைவர் பதவிக்கு போட்டி இடலை. கேட்டாக்க கடைசி நேரத்தில் ஒரு செக்கு வச்சாங்க. பிஸ்கெட் ஜேபி கட்சி மாநில தலைவர் பதவிக்கு போட்டியிட வேண்டும் என்று சொன்னால் அந்த கட்சி விதிப்படி, ரூல் படி 10 வருஷம் அந்த கட்சியில மெம்பரா இருக்கணுமா. அப்படி கூட்டி கட்சி பார்க்கும்போது அவங்க கட்சிக்குள்ள இருக்கிற 10 வருஷம் மெம்பர்ஸ் யாருமே இல்லை அப்படின்ற ஒரு விவரங்கள் வருது. அப்ப என்ன பண்ணலாம், தற்குறிமலை மாநில தலைவர் பதவிக்கு எக்ஸ்டென்ஷன் கொடுத்துடலாமா அப்படின்ற ஒரு நிலைமை கூட போயிருந்தது. ஆனால் அதுல இன்னொரு ட்விஸ்ட், அதுக்குள்ள இந்த 10 வருஷன்றத கொஞ்சம் விலக்கு கொடுத்து சீனியாரிட்டி வைஸ் பார்க்கும்போது நயினார் நாகேந்திரன் ஓஞ்சி போட்டோம், 8 வருஷமா இருக்காரு. அவருக்கு இந்த மாநில தலைவர் பதவி கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்ற ஒரு ரேஞ்சில் பேச்சு அடிபட்டு கடைசியில பாருங்க அவர் விருப்ப மனுவை தாக்கல் பண்றாரு. ஒருவேளை இந்த இடத்துல நயினார் நாகேந்திரனை போலவே அந்த கட்சியோட மாநில தலைவர் பதவிக்கு விருப்ப மனுவை வேற யாராவது தாக்கல் செய்திருந்தால் போட்டி அடிப்படையில் தேர்ந்தெடுக்கப்படுவார்கள். ஆனா பாருங்க, அந்த இடத்துல அதுக்கும் வேலை இல்லாம போச்சு. நயினார் நாகேந்திரனை தவிர வேற யாருமே மாநில தலைவர் பதவிக்கு விருப்பம் தெரிவித்ததாக தெரியல. அப்போ ஒரு மனதாக நயினார் நாகேந்திரன் தான் பிஸ்கெட் ஜேபி கட்சியோட தமிழ்நாடு மாநில தலைவராக தேர்ந்தெடுக்கப்படுகிறார் என்கின்ற அறிவிப்பு ஒட்டுமொத்தமா வந்து விழுந்துச்சு. அந்த கணம் முதல் தாங்க, அந்த நொடி முதல் தான் பாருங்க, அந்த மாநில தலைவர் பதவிக்கு நயினார் நாகேந்திரன் வருகிறார், தற்குறிமலை வண்டி ஏறி கிளம்பி போகிறார். தற்குறிமலை இருந்த மாநில தலைவர் பதவிக்கு அவருக்கு அந்த மாதிரி ஊதிட்டாங்கன்னு செய்தி வந்த அந்த நொடி முதல் தான் பாருங்க, இதயத்தில் இருந்து ரத்தம் சொட்டுது. என்னப்பா தற்குறிமலை மேல இவ்வளவு பாசம் வச்சிருக்கீங்களா? இவ்வளவு நாள் அவரை விமர்சனம் பண்ணியிருந்தீங்களே, இந்த பாசத்தெல்லாம் எங்கப்பா ஒழிச்சு வச்சிருந்தீங்க? எல்லாம் இருக்குது உள்ளா, வெளியே வந்து விடணும் இல்லைங்களா? டைம் வரணும் இல்லைங்களா? இப்போ கூட எதுக்காக நம்ம அவர் கிளம்பி போறாரே தமிழ்நாட்டை விட்டு மாநில தலைவர் பதவியில இருந்து அப்படின்னு வருத்தப்படுறாங்க? அவர் மீது கொண்ட பாசத்துக்காகவா, பற்றுக்காகவா, பரிவுக்காகவா, இல்லை உண்மை அப்படின்னு ஒரு இடத்துல தற்குறிமலை இருந்த காரணத்துக்காக? இல்ல பொழுதுபோக்கு. வடிவேல் அவர்கள் திரைப்படம் நடிக்கிறதே கிடையாது. அவர் இடத்தை யார் ஃபுல்ஃபில் பண்ண போறாங்க அப்படின்ட்டு ரொம்ப துடிச்சிருந்தாங்க. ஆனால் திரைக்கு பின்னால் தோன்றும் வடிவேலு காமெடியை காட்டிலும் லைவாகவே வடிவேல் அவர்களே மிஞ்சக்கூடிய வகையிலான மிகப்பெரிய காமெடியனாக வலம் வருகின்ற ஒருவரை எப்படிங்க டக்குன்னு மிஸ் பண்ண முடியும்? ஆனா பாருங்க, மிஸ் பண்ண வேண்டிய நேரம் வந்துடுச்சு. அந்த என்டர்டெயின்மெண்ட் பறி போகுதே. தற்குறிமலை வாய்க்கு வந்த பொய்யை அள்ளி அள்ளி வீசினே இருப்பாரு. இது பொய்ப்பா, இந்த மாதிரிலாம் கிடையாதுப்பா, இந்த பொய்க்கு பின்னணியில் இருக்கிற உண்மை என்று உண்மையை எடுத்து போடும் போதா தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒட்டுமொத்தமான தற்குறிமலை சொல்கின்ற பொய்க்கு பின்னணியில் இருக்கிற உண்மை தெரியறதுக்கு வாய்ப்பு இருக்கும். இனிமே யார் பொய் பேசுவா? பொய் பேசம்மா, பொய் பேசு, வாய்க்கு வந்த பொய்யெல்லாம் வாரி வீசிட்டு இனிமே யாரை பார்த்துங்க நம்ம பாட முடியும்? அதனால்தான் உன் கண்ணில் நீர் வழிந்தால் என் நெஞ்சில் உதிரம் கொட்டுதையா அப்படின்ற ஒரு ரேஞ்சில இந்த பாடுற சோகத்துக்கு பின்னணியில் இருக்கிறது என்டர்டெயின்மெண்ட் இழப்பு.
சோ ஆளுநர் அவர்கள் முறை தவறி நடந்து கொண்டதன் காரணமாக ஆளுநர் அவர்கள் அவையிலிருந்து வெளிநடப்பு செய்திருப்பதாகத்தான் நான் பார்க்கிறேன். எனக்கு ஆளுநர் மாத்தி பேசலாம், ஜனகணமன போட்டு அதுக்கு முன்னாடி போயிட்டார். ஆளுநர் அவர்களுக்கு எந்த பிசினஸ் கிடையாது. கவர்னர் சொல்வதை தவறு இருக்கா ரைட் இருக்கா அது சபையில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் டிஸ்கஸ் பண்ணணும். அது அவை குறிப்பில் போகணுமா வேண்டாமா உறுப்பினர் டிஸ்கஸ் பண்ணணும். ஆளுநர் வந்து ஒரு நியூட்ரல் ஜட்ஜ், அவர் திமுகவுடைய உறுப்பினர் கிடையாது. ஆனா திமுகவுடைய உறுப்பினரை விட மோசமாக ஆளுநர் அவர்கள் நேற்று நடந்து கொண்டார். அதனால் தான் மாண்புமிகு ஆளுநர் அவர்கள் வெளிநடப்பு செய்ய வேண்டி வந்துச்சு.
என்னப்பா இவன் வெறி நாய் கடிச்ச மாதிரி பேசுறான்? டேய்,
சரி, ஒரு ஓரமா என்டர்டைன்மெண்ட் இழப்பு இருக்கட்டும். சரி, எதற்காக இந்த மாற்றம் சொன்னோம் இல்லைங்களா? அதிமுக கட்சி ஒருவேளை பாருங்க பிஸ்கெட் ஜேபி கட்சியோட கூட்டணி வைத்துக் கொண்டால் நான் என்னுடைய மாநில தலைவர் பதவியிலிருந்து ராஜினாமா செய்வேன்னு சொன்னார் இல்லைங்களா? நீ ராஜினாமா பண்ண வேணாம்ப்பா, அப்பேற்பட்ட ரோஷக்காரனா இருப்பதற்கு நாங்க அனுமதிக்க மாட்டோம், நானே உன்னோட மாநில தலைவர் பதவி முடிஞ்சு போச்சுன்னு சொல்லி வேற ஒருத்தர் நியமனம் பண்ணிட்டு இன்னும் தூக்கி வெளியே போட்டுறேன். ஒட்டுமொத்தமா தூக்கி வெளியே போடுறாங்களா? கிடையாது. அங்கதான் பாருங்க இன்னொரு ட்விஸ்ட். தற்குறிமலை அயராது பாடுபட்டு ரொம்ப கட்சிக்காக கஷ்டப்பட்டு உழைச்சிருக்காரு. அதுவும் பாருங்க, மோடி அவர்களின் புகழை தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து கிராம மக்களின் இதயத்திலும் கொண்டு போய் சேர்ப்பதற்கு ரொம்ப அரும்பாடுபட்டிருக்காரு. அப்பேற்பட்ட ஒரு நல்ல உன்னதமான உத்தமமான உள்ளத்துக்கு தமிழ்நாடு அளவுல நாங்க மாநில தலைவர் பதவியில வச்சு அவரை அசிங்கம் பண்ண விரும்பல. அதனால பாருங்க, அவருக்கு தேசிய அளவுல பொறுப்பு கொடுக்க போறதா ஒரு செய்தி வந்து நிக்குது. என்ன கேட்பாங்க இல்லைங்களா கட்சிக்குள்ள, என்னப்பா இது, தற்குறிமலை வருவதற்கு முன்பாக கூட பிஸ்கெட் ஜேபி கட்சியை பத்தி தமிழ்நாட்டில் அந்த அளவுக்கு பெரிய அளவுல பேசப்படல. தற்குறிமலை வந்த பிறகு அவர் பொய் தான் பேசுறாரு. அவர் பேசின பொய்க்காக தான் உண்மையை எடுத்து போடுவதற்காக நிறைய பேர் பதிலடி கொடுக்க வந்தாங்க. அந்த பதிலடி கொடுத்த அந்த சமயத்துல கட்சியும் பேர் வாங்குச்சு, அவரும் பிரபலம் அடைஞ்சாரு. சோ அதை போல பாருங்க, பொய் பேசினா கூட அந்த கட்சி அரும்பாடுபட்டு ஓரளவுக்கு கொஞ்சோண்டு சொல்லும்படியாது அதிமுகவோட சேர்த்து வளர்த்திருக்காரு. கொஞ்சம் நன்றி கெட்டத்தனமா நன்றி விசுவாசமா அவர் தூக்கி போடுறீங்களே அப்படின்னு யாரும் சண்டைக்கு வரக்கூடாது இல்லைங்களா? எங்க கட்சியை பார்த்து நன்றி விசுவாசம் இல்லைன்னு சொல்லக்கூடாது இல்லைங்களா? அதுக்காக பாருங்க, அவருக்கு ப்ரமோஷன் தேசிய அளவுல தற்குறி மலைக்கு ஒரு மிகப்பெரிய பொறுப்பு காத்து கொண்டிருக்கிறது. அதனால பாருங்க, அவர் அங்கிருந்து வண்டி ஏறி கிளம்பி போயிட்டார். சரி, கார்ல ஏறி எங்க கிளம்பி போனாரு? வேற எங்கேயும் கிளம்பி போல, பிரஸ் மீட் கொடுப்பதற்காகத்தான். தற்குறி மலை மட்டும் கிடையாது, இனிமே எந்த அதிகாரத்தின் பேர்ல தமிழ்நாட்டில் அவர் தனியா உட்காந்து பிரஸ் மீட் கொடுப்பாரு. அவரோட போட்டோ கூட பாருங்க எடுத்துட்டாங்களாம். கமலாலயம் கட்சி ஆபீஸ்ல இருந்து மாநில தலைவர் போட்டோ இருந்த இடத்துல இருந்த அவருடைய போட்டோவை எடுத்துட்டாங்களாம், அவருடைய பேரையும் எடுத்துட்டாங்களாம். ஏன் நயினார் நாகேந்திரன் வரப்போறார் இல்லைங்களா அந்த இடத்துல. இந்த நயினார் நாகேந்திரன் சொல்லும் போதுதான் இன்னொரு ஞாபகம் வந்தது. அவருக்கு ஒரு புகழ் பேர் இருக்குது, பட்ட பேரு 4 கோடி நயினார் நாகேந்திரன். அப்பேற்பட்ட தலைவர் தான் இவர் தேர்ந்தெடுத்திருக்காங்க. சரி, அது ஒரு ஓரமா தேர்ந்தெடுத்து போட்டோம். நம்ம எதில் விட்டோம்? பிரஸ் மீட் கொடுக்க போனாங்க இல்லைங்களா? தனியா கொடுக்கல, அமித்ஷா அவர்கள் நடுவில் உட்கார்ந்துக்காரு, இந்த பக்கம் தற்குறி மலை, இந்த பக்கத்துல தான் பாருங்க ட்விஸ்டுக்கு மேல ட்விஸ்ட். அமித்ஷா அவர்கள் பக்கத்துல உட்கார்ந்து நிற்பது எடப்பாடி பழனிசாமி அவர்கள். முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் சொன்னார் இல்லைங்களா, இவங்க ரெண்டு பேரும் நம்பாதீங்க, கூட்டணியிலிருந்து பிரிந்ததை போல டிராமா பண்றாங்க, நாடகம் பண்றாங்க, தமிழ்நாட்டு மக்களை ஏமாற்றி ஓட்டு வாங்குவதற்காக நாங்க கூட்டணியில் இல்லை என்று சொல்கிறார்கள். எப்பவுமே இவங்க கள்ள கூட்டணி தான், கள்ள கூட்டணி தான் முதல்வர் அவர்கள் சொல்லும் போது அவரை விமர்சனம் பண்ணாங்க. என்னங்க எப்ப பார்த்தாலும் ஸ்டாலின் அவர்கள் நாங்க கள்ள கூட்டணி கள்ள கூட்டணி சொல்லி ஓட்டை வந்து அநியாயத்துக்கு கெடுக்கிறதுக்கு பாக்குறாரு. எப்படியாவது அதிமுக கட்சிக்கு விழுற ஓட்டை எங்களை கள்ள கூட்டணி கள்ள கூட்டணி பொய் பேசி அவர் ஓட்டு பேங்க்ல சேர்த்துக்கிறதுக்கு பிளான் பண்றாரு. நம்பவே நம்பாதீங்க, பொய் பேசுறாரு ஸ்டாலின். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோடு இனி பிஸ்கெட் ஜேபி கட்சியோடு எந்த ஒரு ஒட்டும் இல்லை, உறவும் இல்லை, கூட்டணி இல்லை, கூட்டணி இல்லை, இப்போது மட்டுமல்ல.
சட்டமன்ற தேர்தலின் போது பாரதிய ஜனதாவுடைய கூட்டணி இல்லை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. சட்டமன்ற தேர்தலின் போது பாரதிய ஜனதாவுடைய கூட்டணி இல்லை என்று சொல்லப்பட்டிருக்கிறது.
ஆகவே வருகின்ற நாடாளுமன்ற தேர்தல் மட்டுமல்ல, அடுத்து வருகின்ற சட்டமன்ற தேர்தலிலும் பிஜேபி கட்சியுடன் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், பிஜேபி கட்சியுடன் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணி இல்லை என்பதை, கூட்டணி இல்லை என்பதை, கூட்டணி இல்லை என்பதை தெளிவுபடுத்துகிறேன்.
வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் கூட அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பிஸ்கேஜேபி கட்சியோடு கூட்டணியில் இல்லை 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 என்று சத்திய பிரமாணம் செஞ்சாரே 3 தடவை. ஆனா பாருங்க, இன்னைக்கு அமித்ஷா அவர்கள் பக்கத்துல உட்கார்ந்து நிற்கிறதே அமித்ஷா அவர்கள் தான், சாரி எடப்பாடி அவர்கள் தான். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்கின்ற பெயரை அமித்ஷா திராவிட முன்னேற்ற கழகமாக மாற்றுவதற்கு பிளான் பண்றாங்கன்னு மிகப்பெரிய அளவுல விமர்சனம் வந்த போதிலும் ஐயோ அப்படிலாம் கிடையாது அப்படின்னு சொன்னாரு. கடைசியில பாருங்க, அமித்ஷா அவர்கள் பக்கத்துல தான் அவர் உட்கார்ந்து நிற்கிறாரு. அப்ப முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் சொன்னது உண்மைதானே, கள்ள கூட்டணி கள்ள கூட்டணி கள்ள கூட்டணி என்று.
அப்படி பேசுறப்ப பாஜக விமர்சிச்சு அவர் வாயிலிருந்து ஒரு வார்த்தையாவது வந்துச்சா? இதுதான் கள்ள கூட்டணி, இதுதான் கள்ள கூட்டணி, இதுதான் கள்ள கூட்டணி.
ஏன் அப்படி? இப்போ அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோட ஓட்டு பேங்கை யாராலுமே டச் பண்ண முடியாது அப்படின்னு சொல்ற பட்சத்துல தனியா நில்லுங்க. பிஸ்கேஜேபி கட்சி தவிர்த்து விட்டு வேற எந்த கட்சியாவது கூட்டணி வைத்துக் கொண்டு 2026 எலெக்ஷனை ஃபேஸ் பண்ணுங்க. அது எல்லாத்தையும் விட்டு விட்டு எதற்காக பிஸ்கேஜேபி கட்சியோட தான் வந்தா ராஜாவாகத்தான் வருவேன்ற ரேஞ்சில் பிஸ்கேஜேபி கட்சியோட கூட்டணி வைத்துக் கொண்டு தான் தேர்தலை சந்திக்க வேண்டும் என்று என்ன ஒரு நிர்பந்தம்? ஏனென்றால் ரைடு நிர்பந்தம். ஆட்சியில் இருக்கிறவங்களே எங்க பேச்சை கேட்காத பட்சத்தில் ஆட்சியில் இருக்கிறவங்க மேலேயே நாங்க எக்கச்சக்கமான துறைகளோட ரைடு அனுப்புறோம். நீங்க ஆட்சியிலேயே இல்லை, பாக்குறீங்களா? நீங்க ஆட்சியில் இருக்கும்போது என்னென்ன அநியாயம் அக்கிரமம் செஞ்சீங்க, எவ்வளவு சொத்து குவிச்சு வச்சிருக்கீங்கன்ட்டு எடுத்துட்டுமா? எதுக்காக எடுக்காம முட்டு வச்சிருக்கோம்? சரி, இன்னைக்கு இல்லைனாலும் நாளைக்கு எங்க கூட கூட்டணிக்கு வருவீங்க அப்படின்ற ஒரு எண்ணத்துல, அந்த எண்ணத்தின் மீது ஒட்டுமொத்தமா பர்மனன்ட் மண்ணு எப்ப விழுதுன்ட்டு உளவுத்துறை மூலமா எங்களுக்கு தகவல் கிடைக்குதோ அப்ப பாருங்க, உங்களோட ஒட்டுமொத்தமான அதிமுகவோட ஒட்டுமொத்தமான வீட்டுக்குள்ள மொத்த துறையும் உள்ள வரும் ரைடுன்ற பேர்ல. இப்படி ஒரு நிலைமை வேணுமா வேணாமா, வேணுமா வேணாமா, வேணுமா வேணாமா, வானாங்க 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 வானாங்க. அப்ப வாங்க கூட்டணிக்கு வாங்க, கூட்டணிக்கு வாங்க, கூட்டணிக்கு வாங்க, வந்துட்டாங்க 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 வந்துட்டாங்கன்னு வந்துட்டாங்க, வந்து விழுந்துட்டாங்க. அந்த இடத்துல அப்படி வந்து விழுந்த இந்த இடத்துல ட்விஸ்ட்டுக்கு மேல ட்விஸ்ட்னு சொல்ற மாதிரி இன்னொரு ட்விஸ்ட். அதாவது பாருங்க, பின்னாடி இருக்கிற எல்இடி ஸ்கிரீன்ல என்டிஏ என்டிஏன்னு ஓடிந்தது. திடீர்னு பாருங்க, அந்த என்டிஏன்னு ஓடுவதற்கு பதிலாக பிஸ்கேஜேபி கட்சி பேர் ஓடுனதுதான். எதுக்காக அப்படி? ஏனென்றால் என்டிஏ தேசிய ஜனநாயக கூட்டணி அப்படின்ற அந்த தேசிய ஜனநாயக கூட்டணிக்குள்ள அதிமுக உள்ள வருமா, இல்லை என்றால் அதிமுகவோடு பிஸ்கேஜேபி கட்சி இணையுமா என்கின்ற மிகப்பெரிய வாதம் விவாதம் டிஸ்கஸ் எல்லாம் கடந்த சில தினங்களாக போயிட்டே இருந்தது. எப்படியும் பாருங்க, இந்த என்டிஏ தேசிய ஜனநாயக கூட்டணி என்கின்ற ஒரு விஷயம், ஒரு வார்த்தையே தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அது அந்நியமா போச்சு. மறுபடியும் மறுபடியும் பாருங்க, தேசிய ஜனநாயக கூட்டணின்ற தலைப்புலயே தேர்தலில் சந்திச்சு ஓட்டு கேட்டா, ஏன்பா யாருப்பா இவங்க என்டிஏ தேசிய ஜனநாயக கூட்டணி, அது மோடி கட்சிங்க, சேச்சே செல்லா செல்லாது, போ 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 வேற வேலை வெட்டி இல்லை அப்படின்னு சொல்ற போறாங்கிறதுக்காக இப்போ என்டிஏ என்கின்ற தலைப்புல கண்டிப்பா பாருங்க, 2026 தேர்தலில் அதிமுக கட்சி ஃபேஸ் பண்ண போறது இல்லை. அதற்கு அச்சாரமாகத்தான் அந்த எல்இடி ஸ்கிரீன்ல என்டிஏன்னு ஓடி இருந்தது. டக்குன்னு பாருங்க, பிஸ்கெட் ஜேபி கட்சியின் பேரா மாத்திட்டாங்க. அப்போ என்டிஏவோடு அதிமுக கட்சி இணைந்து தேர்தலை ஃபேஸ் பண்ண போகுதா, இல்லைன்னா அதிமுக கட்சியோடு பிஸ்கெட் ஜேபி இணைந்து அதிமுக கூட்டணி என்கின்ற தலைப்பில் ஃபேஸ் பண்ண போகுதா? இதற்கு பதில் அந்த எல்இடி ஸ்கிரீன்ல மாற்றப்பட்ட பெயர் தான் என்று தோன்றுகிறது. இதே இடத்துல அணைய போற விளக்கு பிரகாசமா எரியும் எரியும் சொல்லுவாங்க இல்லைங்களா? அதனால தான் பாருங்க, இந்த சென்ட் ஆஃப் பார்ட்டி கொடுக்கும்போது என்னைக்குமே இல்லாத அளவுக்கு யார் சென்ட் ஆஃப் பார்ட்டியோட ஹீரோவா இருக்காரோ அவருக்கு ரொம்ப மரியாதை கொடுப்பாங்க. அதே மாதிரி தான் பாருங்க, எங்க போனாலும் அமித்ஷா அவர்கள் வந்த சமயத்துல எப்பா கோன் ஹே ஓ தற்குறி மலை கிதர் ஹே, ஐயே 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 ஐயே, வாங்க வாங்க கிட்ட வாங்க கிட்ட வாங்கன்னு கிட்டவே வச்சுக்கிறாரு. காலையில இருந்து பாருங்க, ஓ தற்குறி மலை பிரியாத அமித்ஷா. அமித்ஷா ஒரு நிமிடம் கூட பாருங்க தற்குறி மலை விட்டு இருக்க மாட்டாரு. எங்க போனாலும் முன்னாடி வாங்க முன்னாடி வாங்க கூப்பிடுறாங்கன்ட்டு நியூஸ்க்கு மேல நியூஸ் மெயின் ஸ்ட்ரீம் மீடியால ஓடி நேர்ந்தது. இவ்வளவு பிலிம் காட்டும் போதே நாங்க நினைச்சோம், ஓகே ஒட்டுமொத்தமாகவே தற்குறி மலையோட சோழியை முடியும்னு முடிவு பண்ணிட்டாங்க. அதுக்காக தான் பாருங்க, இன்றைக்கு ஒரு நாளாவது என் கூடவே இருங்கப்பா, எங்கேயும் என்னை விட்டு போயிடாதீங்கப்பா அப்படின்னு உபசரிப்பு. ஆடாதரா ஆடாதரா மனிதா ரொம்ப ஆட்டம் போட்டு அடங்கிடுவா மனிதான் சொல்லுவாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி தான் நமக்கு கிடைத்த பதவியை வைத்துக் கொண்டு தமிழ்நாட்டு மக்களுக்கு எந்த அளவுக்கு நல்லது பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு முடிஞ்சா கண்டிப்பா நல்லது பண்ணிருக்கலாம் தற்குறி மலையால. ஆனால் தன்னை வளர்த்துக் கொள்ள வேண்டும் என்கின்ற ஒரே ஒரு எண்ணத்திற்காக தமிழ்நாட்டுக்காக தமிழ்நாட்டு மக்களுக்காக அரசியல் செய்யறேன்னு சொல்லிட்டு அந்த தமிழ்நாட்டுக்காகவும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் எதிராகவே அரசியல் செய்தவர் இவர்.
அதனால நாங்க சவால் விடுறோம், எல்லாரும் ஒரு பக்கம் நில்லுங்க, பாரதிய ஜனதா கட்சி நாங்கள் ஒரு பக்கம் நிற்கிறோம். எல்லாம் நில்லுங்க, எல்லாம் நில்லுங்க. ஆண்ட கட்சிகள், ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய கட்சிகள், ஆள நினைக்கக்கூடிய கட்சிகள், புது கட்சிகள் எல்லாம் நில்லுங்க. பாரதிய ஜனதா கட்சி தனித்து நாங்கள் ஒரு பக்கம் நிற்கிறோம். எங்களுக்கு மூன்று மொழி வேண்டும், எங்களுக்கு மூன்று மொழி வேண்டும். அண்ணா மேரக்கோ தோ கிளாஸ் டீ சாயே, தோடா சா கம் சுகர் சாயே மாடி நான் ஏறி ஏல போடுங்க. சாப்பிடணும், பார்டரை தாண்டா சாப்பிடணும் தலைவா.
இன்னைக்கு பாருங்க, தற்குறி மலை போறாரு பதவியிலிருந்து போறாருன்னு சொல்லும் போது தமிழ்நாட்டு மக்கள் ஒட்டுமொத்தமா ஓன்னு அடறாங்களா? போகாதே போகாதே எங்க ஊரை விட்டு தான் நீயே பர்மனண்டா இருப்பான்னு யாரா டயலாக் எல்லாம் பாடின்னு பாட்டெல்லாம் பாடின்னு வராங்களா முன்னாடி? இல்லைங்களே. எப்பப்பா கிளம்ப போறாரு அவரு? நாங்க கேட்கலங்க, நாங்க எங்க கேட்க போறோம்? என்டர்டைன்மெண்ட் நம்மளை விட்டு போதே நாங்க ஃபீல் பண்றோம்.
பசுமை இயக்கத்திற்கு சௌமியா அன்புமணி அவர்கள் வேலை செய்யவில்லை என்று யார் சொன்னாலும் கூட தவறு. வேலை பார்த்திருக்காங்க, வந்தோடனே சீட்டு கேட்கல. அவங்க என்ன வந்தோடனே 24 வயசுல சீட்டு கேட்டாங்களா, 30 வயசுல சீட்டு கேட்டாங்களா, 35 வயசுல சீட்டு கேட்டாங்களா, இல்ல 50 வயசுல தான் சீட்டு கேட்டாங்க? அவர்களுக்கு குழந்தை பிறந்து அவர்களுடைய குழந்தைக்கு திருமணமாய் அந்த குழந்தைக்கு திருமணம் பிறந்து பாருங்க சௌமியா ராமதாஸ் அன்புமணி அவர்கள். அதன் பிறகு அரசியல் வந்தாங்க.
அம்மா எங்களுக்கு வேணாம். எங்க அம்மா விட்டு போயிட்டாங்க. ஏன்னா எங்க அம்மா என்ன விட்டு போயிட்டாங்களா? ஏன்னா என்ன பண்ண போறேன்?
இதற்கு பிறகு வேற எந்த என்டர்டைன்மெண்ட் பீஸை நம்ம ரெடி பண்றது, எந்த என்டர்டைன்மெண்ட் பீஸை நம்ம தேடி போறது, எந்த என்டர்டைன்மெண்ட் பீஸ் நம்மள தேடி வர போகுது அப்படின்ற ஒரு கவலையில நாங்க சோகத்துல இருக்கோங்க. நாங்க அந்த மாதிரி கேள்வி கேட்கல. அவங்க கட்சிக்குள்ள இருக்கிறவங்களே பாருங்க, தற்குறி மலை எப்பப்பா கிளம்ப போறாரு, இன்னும் ஏன் உட்காந்து நிற்காரு, கிளம்ப வேண்டியதுதானே அப்படின்ற ஒரு ரேஞ்சில். ஏன்னா அவ்வளவு நல்ல பேரை சம்பாரிச்சு வச்சிருக்காரு.
அதுக்கு தான் சொல்றது, நான் தான் பெரியவன் என்று யாரும் நினைக்க கூடாது. அவனுக்கு அப்பனும் இருப்பான்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி தான். இன்னைக்கு பாருங்க, இவரை தூக்கி வெளியே போட்டுட்டு, ஆமா இவர் ஏன் வெளியே தூக்கி போட்டாங்க? அதிமுக கட்சி உள்ள வரணும்னு சொன்னா தற்குறிமலை வெளியே போக வேண்டும் என்கின்ற மேஜர் கண்டிஷன் சப்ளை அப்படின்ற ஒரு கண்டிஷனை பாத்துங்க அப்ளை பண்ணிருப்பாங்க. அதுக்காக தான் பாருங்க, ஏம்பா தற்குறிமலையா அதிமுகவா? தற்குறிமலையை வச்சிருந்தா வழக்கம் போல தமிழ்நாட்டில் 2026 தேர்தலில் எந்த அளவுக்கு விழுமோ அந்த அளவுக்கு தான் விழும். அதனால பாருங்க, தற்குறிமலை தூக்கி வெளியே போடுற பட்சத்துல ஏஓ பிஓ சிஓ எக்ஸோ ஒய்யோ அவருக்கு பதிலாக வேற யாராவது மாநில தலைவர் பதவியில் உட்கார வச்சுக்கலாம். ஆனால் இந்த பக்கம் அதிமுக நம்ம கூட கூட்டணி வரணும்னு சொன்னா அவங்களோட டிமாண்டை நம்ம கேட்காம ஸ்கிப் பண்ணிட்டு போனா அவங்க கூட்டணி வர மாட்டாங்க. தற்குறிமலையா அதிமுக கட்சியா கூட்டணியான்னு கேட்டா பிஸ்கெட் ஜேபி கட்சியை பொறுத்த வரைக்கும் பாருங்க, தமிழ்நாட்டில் எப்படியாவது ஓட்டு வாங்கி மற்ற மாநிலங்களை கெடுத்து குடிச்சிருவாங்க மாதிரி தமிழ்நாட்டையும் கெடுக்கணும் அப்படின்ற ஒரு கனவை நிறைவேற்றி கொள்ளதான் ஆசைப்படுவாங்களே தவிர தற்குறிமலையை பாருங்க மாநில தலைவராக பதவியிலேயே நீட்டிச்சு வைக்கணும்ட்டு நினைக்க மாட்டாங்க. அதனால தான் பாருங்க இந்த மாற்றம். தற்குறிமலை வெளியே, நயினார் நாகேந்திரன் உள்ளே, இந்த பக்கம் கள்ள கூட்டணியை எல்லாத்துக்கும் நடுவே. எது எப்படி இருந்தாலும் எல்லாத்தையும் நடக்கிற எல்லா விஷயத்தையும் ஒட்டுமொத்தமா கூட்டி கழிச்சு வச்சு பார்க்கும்போது பாருங்க, முதல்வர் அவர்கள் சொன்னது 100% கிடையாதுங்க, 1000% ஊர்ஜிதமாகிவிட்டது.
இதுதான் கள்ள கூட்டணி, இதுதான் கள்ள கூட்டணி.
சோ அடுத்தடுத்து வருகின்ற நாட்கள்ல ஒரு மிகப்பெரிய என்டர்டைன்மெண்ட் நம்ம இழந்துட்டாலும் அரசியல் சூடு இந்த கூட்டணிகள் மூலமாக பிடிப்பதற்கு அதிகப்படியாக வாய்ப்பு இருக்கு. அடுத்தடுத்து வருகின்ற நாட்கள்ல என்ன மாதிரி மூவ் ஆகுது அப்படின்னு நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும் ஒட்டுமொத்தமாக எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு இந்த காணொலியில் வந்த எல்லா விஷயத்தை குறித்து நீங்க நினைக்கிறீங்க அப்படி உங்க கருத்து நீங்க பதிவு பண்ணும்போது, தற்குறிமலை போய் நயினார் நாகேந்திரன் வந்து முதல்வர் சொன்ன கள்ள கூட்டணியை குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படி உங்க கருத்துல நீங்க கண்டிப்பா பதிவு பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு காணொலி நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.